மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பிரவேசம் செய்யும் வைபவத்தை முன்னிட்டு அதிதேவதையாக விளங்கப்படக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு சிறப்பு வேள்வியாகப்பட்டதை இப்பொழுது துவங்குவதற்கு முன்னதாக எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியை பிரார்த்தனை செய்யும் பொருட்டு விக்னங்கள் இடையூறுகளை அகற்றக்கூடிய நாயகன் விநாயக பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு இவ்விழா நடத்துவதற்கான அனுமதியை மகா கணபதியிடம் பெறுவது இந்த விசேஷ பூஜை. நல்லா மகாகணபதி பிரார்த்தனை பண்ணிட்டு மகா கணபதியை நாங்க செய்யக்கூடிய இந்த பயிற்சி யாக வேள்வியாகப்பட்டது. எல்லாவித விக்னங்களும் அகல வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை மகாகணபதியை நினைச்சு வேண்டிக்கிறது. ஓம் ஆச்சாரியா மகாகணபதிம் பிரார்த்தியே. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம்
கவித்தஜம்பூ பலசாரபக்ஷிதம்
உமாசுதம் சோகவிநாசகாரணம்
நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜோ.
ஹரித்ராபந்தே சுமுகம் மங்களப்பிரதாத மகாகணபதிம் தியாயாமி.
மகாகணபதிம் ஆவாகயாமி.
மகாகணபதி பிம்பம் சம்ஸ்தாப்ய மகாகணபதி பிம்பம் அஸ்திரேணா சம்ப்ரோக்ஷ்ய.
கவசமந்திரேணாவகண்டிய.
நல்ல மகாகணபதி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்க சொல்லும் பொழுது புஷ்பத்தை போடணும். இப்ப நீங்க புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. ஓம் ஹாம் ஆதார சக்கரே நமஹ.
ஓம் கரமனந்தாசனாய நமः.
ஓம் காம் தர்மகந்தாய நமஹ.
ஓம் காம் ஞானநாளாய நமः.
ஓம் காம் வைராக்கியகேசராய நமஹ.
ஓம் காம் ஐஸ்வர்ய கர்ணிகாய நமः.
ஓம் காம் பத்மாசனாய நமஹ. ஓம் க்ளாம் க்ளௌம் கங்கணபத்யாசனாய நமஹ.
பத்மஸ்யோபரி. ஓம் கிளாம் கிளௌம் கம் கணபதி மூர்த்தகே நமः.
கரஸ்தகதலே சூதே பலசே சுரபோதகம்.
பாலசூரிய பிரபாகர வந்தேஹம் பாலகணாதிபம்.
ஓம் க்ளாம் க்ளௌம் கங்கணபதே நம வித்யாதேகாய நமஹ.
கிளௌம் நேத்ரோபியோ நமः.
ஆதிபூஜ்யாக தேவாதே தந்தமோதகதாரணே
வல்லபாபிரணகந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம்.
மகாகணபதே நம மூலேனாவாக்யே சன்னிதான சன்னிரோதன தேனோதாளத்ரய விசேஷ அங்குஷமுத்ராஞ்ச பிரதஸ்ய
ஆவாகனஸ்தாபன திக்பந்தன அபகுண்டன பாத்யாச்சமனார்காணி தத்வா ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பிய
ஸ்நானானந்தம் விதாதி வஸ்திர ஆபரண உபகித கந்த புஷ்ப அக்ஷதைஹி அலங்கிருத்தியே.
புஷ்பை சம்போஜ்ய.
இப்ப நல்ல மகாகணபதியை பிரார்த்தனை பண்ணி இடது கையில புஷ்பத்தை வலது கையால அப்படியே போடணும். ஓம் சுமுகாய நமஹ.
ஓம்.